விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா A to Z ஆக இருக்கட்டும், உர மேலாண்மையாக இருக்கட்டும், சிறந்த களைக்கொல்லிகள் எல்லாமே எல்லா பயிர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பருத்தி செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி, ஓகேங்களா? பருத்தி செடிக்கு என்ன களைக்கொல்லி அடிக்கலாம், எப்போ அடிக்கலாம், எந்த பிராண்டு நல்லாயிருக்கும், இல்லை பர்டிகுலராக இந்த ஒரு பிராண்டு மட்டும் சொல்கிறாங்களே இது 100% ரிசல்ட்ஸ் கொடுக்குதா, எங்கள் ஏரியாவில் இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கு பதில் என்ன களைக்கொல்லி அடிக்கலாம், அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது, அதை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து இப்போ ஒரு மாதமாக அவைலபிளாக இருக்கும், அதோட லிங்க்கும் இருக்குது, அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப் ஷார்ட்ஸாக தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஸோ அதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ தோன்றது எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் கண்டினியூஸாக அப்டேட்டாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே பருத்தி செடிக்கான களைக்கொல்லிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். ஓகே, பருத்தி செடி அப்படின்னா நம்ம முதல் களைக்கொல்லி என்ன அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். எவ்வளோ நாட்களுக்குள்ளே அடிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் முளைச்ச 3 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி அடித்தோம். முளைச்ச மீன்ஸ் ஊன்னா 3 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் களைக்கொல்லி அடிச்சே ஆகணும், அதை தாண்டி போக விடக்கூடாது. ஓகேங்களா? அப்படி நம்ம ஊன்னா 3 நாளுக்குள்ளே அடிக்கக்கூடிய களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா pendimethalin நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா hitweed வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஊன்னா நம்ம பருத்தி விதை ஊன்னா 3 நாட்களுக்குள்ளே ஸ்ப்ரே பண்ண வேண்டிய களைக்கொல்லிகள். ஓகேங்களா? இப்போ இதில் hitweed அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா pyrithiobac sodium 10 EC அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதோட டெக்னிக்கல் நேம். ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா pre emergency plus post emergency ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். செலக்டிவாக குறிப்பிட்ட களைகளை மட்டுமே கொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா hitweed. இது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி செடி மேலேயே பட்டாலுமே பருத்தி செடிகளுக்கு ஒன்றும் ஆகாத மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ALS அப்படிம்பாங்க, ஆக்சலரேட் சிந்தட்டிக்ஸ் இன்ஹாபிடேஷன் அப்படிம்பாங்க. ஊடுருவி போய் அதோட செல் டிவிஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி இன்ஹாபிடேஷன், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மூச்சு விட்டா தான் நம்மளால உயிரோடு இருக்க முடியும். அது மாதிரி பயிர்களுக்காக பார்த்திங்கன்னா பில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஓகேங்களா? அதை வந்து இன்ஹாபிலேஷன் பண்ணி டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உயிராற்ற நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ அந்த ஒரு வேலையை பார்க்கக்கூடியவங்க தான் ALS அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராட் லீஃப் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற இலைகள் எல்லாத்தையுமே கொல்லக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 300 ml சொல்கிறாங்க. 300 mlனா ஒரு டேங்குக்கு 30 to 35 ml நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தினா போதும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு 3 to 4 ml வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து 10 லிட்டர் டேங்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 30 ml போட்டால் போதும். அது 15 லிட்டர் அப்படின்னு சொல்லி போகிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோசேஜ் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அதை கணக்கு பண்ணிக்கோங்க. கடையில் மருந்து வாங்குறப்பையும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ ml அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ கலக்கணுங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா pendimethalin. pendimethalin பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம எள்ளுக்கு கூட pendimethalin அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரும்புக்கு கூட ஒரு சிலர் pendimethalin அடிக்கிறாங்க. ஓகேங்களா? பெண்டிமெத்திலினை பொறுத்த வரைக்கும் ஒரு டேங்க்கு 50 ml அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தண்ணி இருக்கக்கூடிய டேங்குக்கு 10 ml 50 ml, ஒரு லிட்டருக்கு 4 to 5 ml வரைக்கும் மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப 5 லிட்டர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா 70 ml போட்டு அடிக்கணும். பட் 50 to 60 ml போட்டு அடிக்கும் போதே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது. இதுக்குன்னா pendimethalin. ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் களைக்கொல்லி. இது ரெண்டை தவிர்த்து வேறு ஏதாச்சும் களைக்கொல்லி பயன்படுத்தலாமா அப்படின்னா என்னோட ஒப்பீனியன் என்னென்னா தேவையில்லை. இது ரெண்டு pendimethalin மேக்ஸிமம் எல்லா ஏரியாக்குள்ளேயுமே கிடைக்கும், கிடைக்காத ஏரியாக்குள்ளேயே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹிட்விட் கிடைக்கல அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா pendimethalin நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேப்பா, இது முடிஞ்சிச்சு. இப்போ பருத்தி செடியெல்லாம் முளைச்சி வந்துருச்சு, கிட்டத்தட்ட 20-25 நாள் ஆகுது. இப்போ நான் என்ன களைக்கொல்லி அடிக்கிறது அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்கும். இப்போ நீங்கள் அடுத்த களைக்கொல்லி என்ன அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா 3 களைக்கொல்லிகள் இருக்குது. ஓகேங்களா? ஹிட்விட்டியை கூட நீங்கள் மறுபடியும் அடிக்கலாம், hitweed மேக்ஸும் அடிக்கலாம். நம்ம எள்ளுக்கு பயன்படுத்தணும் இல்லையா, targa super, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி, இதை நம்ம பயன்படுத்தலாம். ஃபைனலாக இன்னொரு களைக்கொல்லியும் நம்ம பயன்படுத்தலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா வார்னிங்கோடு நான் சொல்ல முடியும், ஃபைனலாக சொல்லக்கூடிய களைக்கொல்லி. ஓகேங்களா? இப்போ இந்த ஹிட்விட்டையும் பயன்படுத்தலாம், hitweed மேக்ஸையும் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டுக்கும் என்ன அப்படின்னா hitweed வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த இலைகள், ஓகேங்களா, சாரி படர்ந்த இலைகளை மட்டுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலைகளை செய்யுது. ஓகேங்களா? அதே hitweed max வந்து பார்த்திங்கன்னா புல் வகை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பசலை வகையெல்லாம் இருக்குது இல்லையா, குச்சி மாதிரி வரக்கூடிய களைகளையும் அகன்ற இலையில் வரக்கூடிய களைகளையும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் hitweed max. hitweed மேக்ஸில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் அப்படின்னா pyrithiobac sodium plus குயின்சாஃபோல், அதாவது பார்த்திங்கன்னா அந்த கோரப்பில்லாம் இருக்கு இல்லையா, அந்த கோரப்பில்லுக்கு கேட்கக்கூடிய கெமிக்கல்ஸும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பராவில் இருக்கு இல்லையா, செம்பராவில் இருக்கக்கூடிய டெக்னிக்கலோட அந்த ஃபேமிலியில் இது ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் எமர்ஜென்சி செலக்டிவ் குறிப்பிட்ட ஒரு களைகளை மட்டும்தான் இதை வந்து கொலை செய்யும். அண்டு ALS அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆக்சலரேட் சிந்தட்டிக் இன்ஹிபிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த வேலையும் இது செய்யும். ஓகேங்களா? செல் டிவிஷன்ஸை முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது கண்ட்ரோல் பண்ணிடும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் கன்ஃபார்மாக பயன்படுத்தி ஆகணும். அப்படின்னா ஒரு டேங்குக்கு 50 ml அப்படிங்கிற டோசேஜில் நாம் வந்து பார்த்திங்கன்னா hitweed max வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி ஆகணும். அப்படியே அடுத்ததாக அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா நம்ம எள்ளு செடிக்கு பயன்படுத்தினா களைக்கொல்லி, அதை பற்றி ஃபுல் கம்ப்ளீட்டட் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட எள் சாகுபடி வீடியோவில் நம்ம போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். சொசைட்டி targa super அப்படின்னு சொல்லி நம்ம காம்பினேஷன் செக் பண்ணி பார்க்குறப்ப targa சூப்பரை விட வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நான் targa super தான் யூஸ் பண்ணேன், பட் அந்தளவுக்கு பெரிய ரிசல்ட்ஸ் வரல. பட் சொசைட்டி யூஸ் பண்ண ஃபார்மர் சொன்னது என்னன்னா ரொம்பவே ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு. நம்ம ஃபாலோவர்ஸ் தான், வேறு யாரும் கிடையாது, நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ் தான் சொன்னாங்க. targa சூப்பரை விட சொசைட்டி ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்னா அதை ட்ரை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய சஜஷன் பேரில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். சொசைட்டியும் சரி targa சூப்பருமே சரி, இந்த hitweed max என்ன செய்யுதோ அதோட வேலையை அப்படியே இதுவும் செய்யும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பசையை கலந்துக்குங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த கோரை இதுமாரி பூரா வர பில்லுலாம் இருக்கு இல்லையா, இதில் நம்ம தண்ணி ஊற்றினாலே நேராக வலிஞ்சு கொண்டு போய் கீழே நின்றுடும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் மோடில் போகக்கூடியது. ஓகேங்களா? கான்டாக்ட் சிஸ்டமிக்ஸ் மேலே பட்டோடனே தண்ணி சருன்னு கீழே போயிடுச்சு அப்படின்னா கோரை பில்லு இது மாதிரியான பில்லுகள் எதுவுமே கேட்காது. ஸோ நம்ம ஏதாவது பசைகள் இது மாதிரியான விஷயங்களை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது மேலே ஒட்டிக்கிட்டு இருந்து அதோட செல் டிவிஷனாக இருக்கட்டும், போட்டோசிந்தசிஸாக இருக்கட்டும், இன்ஹாபிஷேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அந்த களைகளை சீக்கிரம் கொல்லக்கூடிய வேலைகளை பார்க்குறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபைனலாக வார்னிங்கோடு சேர்த்து ஒரு களைக்கொல்லி சொல்கிறேன்னு சொன்னீங்க. என்ன களைக்கொல்லி அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இல்லைப்பா நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் ஏரியாக்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் கிராமசன் இருக்கு இல்லையா, டேங்க்குக்கு வழக்கமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா 100 ml recommendation பண்ணுவோம். பட் 50 ml போட்டு ரொம்ப பேட்ரி ஸ்ப்ரேயரில் கூட இல்லாமல் ஹேண்ட் ஸ்ப்ரேயரில் நீங்கள் வந்து தரையோட தரையாக வச்சு அடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா களைகளுமே போயிடும். இதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அதோட புகைகள் ஏதாவது பருத்தி செடி காய் மேலே பட்டுருச்சு அப்படின்னா செடி திருவிட்டு போயிடும், காய் வந்து பார்த்திங்கன்னா சொத்த காயாக போயிடும். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் விவசாயிகள் இன்னுமே கூட கிராமசன்ஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எங்கன்னா கரை இவ்வளோ உயரத்தில் இருக்குன்னா கீழே இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமசன் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக செடிகள் மேலே படாத பயன்படுத்துகிற மாதிரியா இருந்தால் கிராமசன் பயன்படுத்துங்க. இல்லைப்பா எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு hitweed max சொசைட்டிக்கே போயிடுங்க. முதல் கலை pendimethalin ஹிட்விட்கே போயிடுங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? targa super சொசைட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபா இருக்கும். hitweed மேக்ஸ்லாம் 1500 ரூபா இருக்கும். கிராம்சன் அப்படிங்கிறது 350 ரூபா 400 ரூபாயில வேலை முடிஞ்சு போயிடும். பட் ஆனால் நீங்கள் பொறுமையாக அந்த வேலையை செய்கிறீங்க பட்சத்தில் ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா செடி அவுட். இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு பருத்தி செடிக்கு என்ன களைகள் பயன்படுத்தலாம், எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.